உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட விவாதங்கள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. சரி, இதனுடைய விவாதங்கள்ல என்னென்ன இடம்பெற்றது அப்படின்றது எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் தருகிறேன். அதுக்கு முன்பதாக இந்த கம்பன் விழா, கம்பன் கழக விழா நடந்திருக்கிறது. இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக கதைத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாகவும், அதாவது பாராளுமன்றத்தில் வந்து வடபகுதிக்காக ஒதுக்கப்பட்ட நிதிகள் இது சம்பந்தமாக இனி வருகின்ற டிசிசி கூட்டங்களில் என்ன விதமான அசம்பவங்கள் இருக்கிறது என்பது சம்பந்தமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களுடைய பார்வையிலும் இதுகள் பற்றி பேசுவதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் அல்லது என்னுடைய சேனலில் வந்து பார்த்து கொண்டு போவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தாங்க. எனக்கு கிட்டத்தட்ட எல்லா வீடியோவும் குறைஞ்சது ஆயிரக்கணக்கில் பார்க்குறீர்கள். ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. பண்ணீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து என்னுடைய வளர்ச்சிக்கு வந்து ஆதாரமாக ஒரு ஒரு அஸ்திவாரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் பார்ப்பதற்கு வந்து அது வசதியாக இருக்கும். அதுக்காக அது மட்டும் இல்லாமல் பெல் பட்டனை நீங்கள் ஆல் அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு சொன்னால் தான் அது வந்து நான் போகிற நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களை வந்து சேரும். சரி, இந்த கம்பன் கழக விழா இது வந்து இன்று வந்து எங்களுக்கு தேவையா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. கம்பன் கழக விழாவில் வந்து ஜெயபாரதி அவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் ஒரு ஆன்மீகவாதியா பேச்சாளரா, சரி அவர் எப்படியா இருக்கட்டும், அது தேவையில்லாத விஷயம். அண்மையில சகோதரி கௌசல்யா பற்றி ஒரு இடத்துல வந்து பேசிய விடயங்கள் பல்வேறுபட்ட சர்ச்சைகளை உருவாக்கி இருந்தது. அதுக்கப்புறமாக எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்களை பற்றி கம்பன் பாரதி அவர்கள் தவறான வகையில் வந்து பல ஊடகங்களில் வந்து தெரிவித்திருந்த விஷயங்கள் இப்படி எல்லாருமே அறிந்த விஷயங்கள்லாம். அதுக்கப்புறமாக நேற்று நேற்று முன்தினம் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற கம்பன் கழகத்தில் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஒரு நிகழ்வு நடந்தது. இதில் வந்து பல்வேறுபட்ட அரசியல்வாதிகள், சமய பெரியார்கள் இப்படி எல்லாருமே வந்திருந்தாங்க. இந்த இடத்துல எங்களுடைய வடமாகாணத்தினுடைய திரு வேதநாயகம் அவர்களும் வந்திருந்தார். இவர் உட்பட எல்லாருமே அங்கே கலந்திருந்தாங்க. இது அந்த விஷயம் ஓகே இருக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க சொன்னால் குறிப்பிட்ட அந்த கம்பன் விழாவில் கம்பர் பாரதி அவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் அவர் அதாவது ஜெயபாரதி அவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் பேசிய விடயங்கள், டாக்டர் archuna அவர்கள் பேசிய விடயங்கள் அல்லது டாக்டர் archuna அவர்கள் பற்றி கதைத்த விடயங்கள் சம்பந்தமாக அவர் வந்து தன்னுடைய கருத்துக்களை வந்து அங்கே சூசமாக அல்லது வந்து மறைமுகமாக சொல்லி இருந்ததை வந்து காணக்கூடியதாக இருந்தது. இப்படியான என்ன மாதிரி சொல்லியிருக்கிறான்னு சொன்னால், ஒரு காலத்தில் போராட்ட காலங்களில் தான் அடிக்கடி இந்தியாவுக்கு போய் வருகின்ற பொழுது தான் ஒரு காலத்தில் வந்து யாழ்ப்பாணம் வடபகுதிக்கு வருகின்ற பொழுது இங்கே எங்களுடைய போராளிகள் மறித்தார்கள், அவர்கள் வந்து சுமுசமாக கதைத்தார்கள், அவர்கள் வந்து என்னை சுட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்படியான தேவையில்லாத பழிவாங்கல்கள் எல்லாம் கதைக்கின்ற பொழுது இதனை வந்து அவர்கள் அப்பவே வந்து சுட்டு இருக்கலாம் என்னை, அது இது வந்து என்னுடைய வாழ்க்கையில ஒரு ஆன்மீகவாதியாக நான் தே தேவையில்லாமல் கேட்க வேண்டிய பேச்சுக்கள் அப்படின்ற வகையில அவருடைய கருத்து நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்பன் கழகம் இதனால வந்து மக்களுக்கு ஏதாவது பிரயோசனம் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பிரயோசனமுமே இல்லை. மக்கள் இன்று வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அன்றாடமாக சாப்பிடுவதற்கு பணம் இல்லாமல் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிற இந்த வேளையில வந்து இப்படியான விழாக்களை ஏற்பாடு செய்து இந்த பணங்களை வீண் விரயம் செய்கின்ற ஒரு விஷயங்கள் தேவையா அப்படி என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையில இது ஒரு தேவையில்லாத விஷயம் ஒன்று. இந்த பணத்தை நாலு ஏழைகளுக்கு கொடுத்திருக்கலாம். அந்த ஒரு ஒரு ஆன்மீக நிறுவனங்கள் அல்லது ஆன்மீகத்தை வளர்க்கிற ஒருவர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஓகே, பணத்தை வீண் விரயம் செய்யாமல் நாங்கள் ஒரு ஏழைகளுக்கோ கஷ்டப்பட்டவர்களுக்கோ கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் உயர்த்தலாம் அப்படி என்று சொல்லி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு காலமாக இவ்வளவு அநியாயங்கள் இருக்கின்ற பொழுது எங்கேயோ ஒழிச்சு ஒழிச்சு இருந்து விட்டு இப்போ வந்து மக்களுக்கு குரல் கொடுக்கிறோம், மக்களுக்கான அநியாயங்களை தட்டி கேட்கிறோம் அப்படின்னு பேசுவதெல்லாம் உண்மையில ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தன்னுடைய பாட்டில் தன்னுடைய அரசியல் பணியில போறார். அவர் இந்த ஆன்மீகமோ இந்த இது சம்பந்தமா அவருக்கு எதுவுமே இல்லை. அவருக்கு எம்மதமும் சம்மதம் என்கின்ற வகையில போறார். குறிப்பிட்ட கம்ப பாரதி ஜெயபாரதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தேவையில்லாமல் சகோதரி கௌசல்யாவுடைய பேரை பாவித்ததன் ஒரு விளைவாகத்தான் இவ்வளவு பிரச்சனைகள். இதுல வந்து தன்னுடைய பிழையை ஏற்றுக்கொள்ளாமல் தொடர்ச்சியாக தான் வந்து பெரிய ஒரு நபர் என சொல்லிக்கொண்டு நகர்வது அப்படின்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஏனென்று சொன்னா மக்களை பொறுத்தவரை இன்றைய மக்களுக்கு தேவை வந்து அன்றாட தேவைக்கு மூன்று நேரம் சாப்பிட்றதுக்கு உணவு இருக்கிறதா என்றதே கேள்விக்குறியான நேரத்துல வந்து இந்த ஆன்மீகங்கள்ல வந்து எங்களுடைய க கலாச்சாரம் பண்பாடுகள் பேணப்பட வேணும். அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை எனக்கு. ஆனால் இந்த ஒரு சில விஷயங்கள் வந்து தேவையில்லாத விஷயங்கள். ஆனால் இவருக்கு சார்பாக திரு வேதநாயகம் அவர்களும் வந்து குரல் கொடுத்திருக்கிறார். உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயங்கள் தான். என்னென்னு சொன்னால் திரு வேதநாயகம் அவர்களே வந்து இப்படி பேசுவது வந்து அழகான விஷயம் இல்லை. ஏனென்று சொன்னால் மக்களுக்கு வந்து என்ன தேவையோ அதைத்தான் நாங்கள் ஒரு அரசியல் இருப்பவர்கள், அரசியல் வேலை செய்பவர், வட மாகாணத்தினுடைய முதல்வராக இருக்கிறவரோ அவர் வந்து அதைத்தான் செய்ய வேணும். ஆனால் அவரும் வந்து குறிப்பிட்ட கம்ப பாரதிக்கு ஆதரவாக குரல் கொடுப்பது அப்படி என்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அவர் அங்கே போயிருந்தால் ஆனால் இந்த விஷயத்தை கடந்து போயிருக்கலாம். ஆனால் அவரும் எதுக்காக இப்படியான குரலை கொடுத்தார் அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது வேதநாயகம் அவர்கள். சரி, இது வந்து பார்க்கலாம். இதை வந்து இப்படியே கடந்து போறது என்னை பொறுத்தவரையில நல்லா ஒரு ஆன்மீகம் என்றது ஆன்மீகமாக இருக்க வேண்டும், அரசியல் என்பது அரசியலாக இருக்கணும். ஆன்மீகம் செய்பவர் அரசியல் செய்ய முடியாது, அரசியல் செய்பவர் ஆன்மீகம் செய்ய முடியாது. டாக்டர் archuna அவர் தன்னுடைய வழியில போறாரு. அவரை வந்து யாராவது தொந்தரவு செய்யாவிட்டால் அவர் மக்களுக்கான பணியை தண்டபாடில் செஞ்சுட்டே போவார். அவரை வந்து அவருக்கு முட்டுக்கட்டையாக யாரும் இருக்காம விட்டீங்கன்னு சொன்னா அது அவருடைய பணி, கரெக்டான பணியில அவர் போறார். அது மட்டும் இல்லாமல் அவதூறு பரப்பிய நிறைய ஊடகங்கள், நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், அவதூறு பரப்பிய நிறைய ஊடகங்கள் நேற்று பாராளுமன்றத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna பேசியதுக்கு அப்புறமாக டாக்டர் archunaவுக்கு ஆதரமா ஆதரவாக குரல் கொடுக்க தொடங்கி இருக்கிறார்கள். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை.
குறிப்பிட்ட பெரிய பெரிய ஊடக நிறுவனங்கள் கூட டாக்டர் அர்ச்சுனாவை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தி அனுப்பியவர்கள் கூட நேற்று வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து ஆதரவு குரல் கொடுக்கிறார்கள். ஒன்றில் இது வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய ஆட்டம் ஆரம்பமா, அல்லது வந்து டாக்டர் archuna வந்து இனி வளர்ந்து வருகின்ற பொழுது மக்கள் தங்களுடைய ஊடகங்களை பார்க்க மாட்டார்கள், தங்களுடைய ஊடகங்களை புறந்தள்ளுவார்கள் அப்படின்ற நோக்கமோ தெரியவில்லை. பெரிய பெரிய ஊடகங்கள் கூட டாக்டர் அர்ச்சுனாவினுடைய பகிர்வுகள் அல்லது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவான குரல்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். கவனிக்கத்தக்கதாக இருக்கிறது. பார்க்கலாம் இவர்கள் தொடர்பார் தொடர்வார்களா இல்லையா அப்படின்னு சொல்லி நாங்கள் பா பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஊடகம் ஒன்று நான் ஏற்கனவே ஒரு பகிர்வு பகிர்ந்திருக்கேன். நீங்கள் அந்த பகிர்வில் போய் பாருங்க. நிச்சயமாக ஒரு நபர், அதாவது அரசியல் ஆய்வாளர் வந்து பார்த்தீங்கன்னா கருணாநிதி அவர்கள் வந்து நிச்சயமாக வச்சு செஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி அழகாக அவர் சொல்கிறார், ஊடகங்கள் என்றால் என்ன, எப்படி ஊடகம், இந்த ஊடகங்கள் நடக்கிறது அப்படின்னு சொல்லி. சரி, இந்த விஷயங்கள் இப்படி இருக்கிறது பார்க்கலாம். ஆனால் நீ வருகின்ற இன்றைய நாளைய பாராளுமன்ற அமர்வுகளுக்கு அப்புறமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna இன்னும் ஆதரவு கரம் கொடுக்கிறார்களா, அவரை மேலே கொண்டு போகிறார்களா, இல்லை அவரை அசிங்கப்படுத்த ஒரு சில ஊடகங்கள், ஒரு அரசியல்வாதிகளினுடைய அரசியல்வாதிகளினுடைய ஊடகங்கள் வந்து செயற்படுகிறதா அப்படின்றத வந்து நான் பொறுமையாக தான் பார்க்க வேண்டும். இது இப்படியே இருக்க நேற்றைக்கு வந்து வரவு செலவு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வரவு செலவு திட்டம் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது பாராளுமன்றத்தில் ஜனாதிபதி அவர்களால. டாக்டர் archuna வந்து அந்த வரவு செலவு திட்டத்தை வந்து ஆமோதித்திருக்கார், அதாவது வரவேற்றிருக்கார். வரவேற்று தன்னுடைய கருத்துக்களை வந்து தன்னுடைய சமூக வலைத்தளமாக இருக்கிற வலையொலியில வந்து பகிர்ந்து கொண்டிருக்கார். இந்த வகையில கடந்த அபிவிருத்தி கூட்டத்துக்கு வந்து டாக்டர் archuna அவர்கள் செல்லவில்லை. அதுக்கான காரணம் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த டாக்டர் அர்ச்சுனாவை வந்து கைது செய்வதற்கு யாழ்ப்பாணத்தினுடைய ஜிஏல இருந்து எல்லாருமே ஒரு திட்டம் போட்டிருந்தாங்க. அதனால தொலைபேசி அழைப்புகள் எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு தொடர்ச்சியாக எடுத்திருந்தாங்க. ஆனால் டாக்டர் archuna வாரணுன்னு சொல்லிட்டு போகல. சரி, அது வந்து பெரிய விஷயம் இல்லை. அதுக்கப்புறமாக நாளை நாளை இல்லை எதிர்வருகின்ற டிசிசி கூட்டத்தில் இருந்து நிச்சயமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna எல்லா டிசிசி கூட்டத்துக்கு நான் நான் கட்டாயம் போவேன். இங்கே என்ன நடக்கிறது, இந்த வருகின்ற இந்த அஞ்சு ஐயாயிரம் மில்லியன் பணம் எப்படி செலவழிக்கப்படுகிறார்கள், இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே வந்து உற்று நோக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தை வந்து டாக்டர் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருக்கார். அதாவது வந்து இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் அல்லது வடபகுதியை பிரதிநிதித்துவம் படுத்துகின்ற வகையில ஆறோ ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஆறு அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தை, இப்போ டாக்டர் archuna வந்து வைத்தியத்துறை சம்பந்தமாக அவருக்கு தெரியும். அதே மாதிரி திரு ஸ்ரீதரன் ஐயாவுக்கு வந்து விவசாயம் சம்பந்தமாக தெரியும். அதே மாதிரி மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திட்டங்கள் சம்பந்தமாக எடுத்து செய்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சரியான வகையில மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறார். இதுல வந்து பார்க்கலாம் நிச்சயமாக இந்த விஷயங்கள் வந்து எப்படி அடுத்த கட்டம் நோக்கி நகர்கிறது, அல்லது வந்து இதுல வந்து இவர்கள் எல்லாரும் ஒத்து வருவார்களா, அல்லது வந்து இவர்கள் எல்லாரும் அதாவது வந்து இந்த அரசாங்க அதிபர்கள், அது மட்டும் இல்லாமல் அல்ல அரச உத்தியோகத்தர்கள், ஒவ்வொரு ப பணியிலும் ஈடுபடுகின்ற பணியாளர்கள் எல்லாருமாக சேர்ந்து கூட்டாக செயற்பட்டு ஒவ்வொரு எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் திட்டமிட்டு அவற்றை செய்து அதுக்கப்புறமாக அரசாங்கத்திலிருந்து கிடைக்கின்ற அந்த நிதியை வந்து சரியான வகையில் பயன்படுத்தி கொள்கிறார்களா அப்படின்றது எல்லாமே வந்து நாங்கள் பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும். பொறுமைக்கு ஏன்னு சொன்னால் இங்கே யாருமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவோடு இணைந்து செயற்படுவதற்காக தயாராக இல்லை அப்படின்றது வந்து ஒரு விஷயம். ஆனால் டாக்டர் archuna அவர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துற விஷயம் என்னன்னு சொன்னால், என்னுடைய மக்களுக்காக என்னுடைய சனத்துக்காக நாங்கள் நல்லது செய்வதற்காக எல்லாரும் சேர்ந்து கூட்டாக பயணிப்போம் அப்படின்னு சொன்னால் நான் உங்களோடு சேர்ந்து பயணிக்க தயார். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த பணத்தை எப்படி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து திட்டமிட்டு எட்டு மாசத்துக்குள்ள வந்து இந்த அஞ்சு மில்லியனை நாங்கள் செலவழிக்காமல் அதுக்கு முன்னமாகவே எல்லாவற்றையும் செலவழித்து எல்லா விஷயத்தையும் செய்து போட்டு மீண்டும் அவர்களிடம் வந்து பணத்தை கேட்டு நிற்கிறோம் நின்றோம் என்று சொன்னால் அடுத்த வரவு செலவு திட்டத்தில் நிச்சயமாக இன்னும் எங்களுக்காக பணம் ஒதுக்குவார்கள், எங்களுடைய பகுதிகளை வந்து அபிவிருத்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதுக்கு வந்து மற்ற அரசியல்வாதிகள் ஒத்து வருவார்களா இல்லையா அப்படின்றது வந்து நாங்கள் பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும். பார்க்கலாம், மீண்டும் இவர்களெல்லாம் சேர்ந்து செயற்படுகிறா இல்லையா அப்படின்னு பொறுத்து தான் பார்க்க வேண்டும். இன்றும் பாராளுமன்ற அமர்வுகள் நடக்கிறது. அந்த விடயங்களினுடைய தொகுப்பாக அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். மீண்டும் சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவர். நன்றி, வணக்கம்.